Hi hello friends, welcome to our channel. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் வந்து மகளிர் சுய உதவி குழுக்கள்ல இருந்து ஃப்ரீயாக வந்து ட்ரைனிங் கோர்சஸ் கொடுக்குறாங்க. அதில் வந்து ஆரி ஒர்க், பொக்கே மேக்கிங், இந்த ரப்பர் பால் வெட்டுவாங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில், அதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. தென் பார்த்திங்கன்னா தேனீ வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஃப்ரீயாக இது மாதிரி கோர்சஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பஞ்சாயத்து வேலையாக வந்து பேக் ஸ்டிச் பண்ணுற கிளாஸ் வந்து சொல்லி தராங்க. இது வந்து கிராமப்புறங்களுக்கு மட்டும்தான் உண்டு, கிராம பஞ்சாயத்துக்கு மட்டும்தான் உண்டு, நகர்ப்புற டவுன் பஞ்சாயத்துக்கு கிடையாது, சரியா? ஸோ உங்கள் குழுவில் நீங்கள் இன்னும் உங்களுக்கு குழுவில் வந்து இது மாதிரி எந்த கிளாஸ் அட்டன் பண்ணலைன்னா நீங்கள் கேளுங்க, சரியா? கேட்டதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு பேக் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். School Bag தான், பசங்க ஸ்கூலுக்கு கொண்டு போகிற பேகு. ரொம்ப ஈஸி தான். நார்மலாக உங்ககிட்ட இருக்கிற மிஷின்லேயே ஸ்டிச் பண்ணலாம். அதோட நீடில் மட்டும் மாற்றினா போதும். இதோட கிளாத் வந்து பேகு தைக்கிற கடைகளில் கேட்டால் கிடைக்கும். இதுக்கு மெட்டீரியல் வந்து மார்த்தாண்டத்தில் ஒரு கடையில் இருக்குது, பம்மம் மார்த்தாண்டம் பம்மத்தில் இருக்குது. ஸோ வேறு எனக்கு தெரியலை லொக்கேஷன். ஸோ தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் மாறி மாறி ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போது இதோட அளவுகள் எல்லாமே நீட்டாக இருக்கும். அளவுகளை மட்டும் வச்சு நான் சொல்லித்தரதை வச்சு ஸ்டிச் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் இயருக்கு உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு நீங்களே பேக் தைக்க போகிறீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், அப்படி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ண மறக்காதீங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க தான் ஸ்கூல் பேக்கோட அளவு. இதில் வந்து நம்ம ப்ளவுஸ் மாதிரியெல்லாம் வளைச்சி சரிச்செல்லாம் வெட்ட வேண்டாம், ஸ்ட்ரைட் பீஸ் தான். கரெக்டாக கட் பண்ணி எடுத்தால் போதும். நீட்டாக கட் பண்ணதுக்கப்புறமா அந்த பீசஸை வந்து நம்ம அழகாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். நார்மல் மிஷினில் ஸ்டிச் பண்ணலாம். அப்புறமா அளவுகள் கூட இது மாதிரி இன்ச்சஸ் கணக்கில் தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட இருக்க டேப்பு வச்சு நீங்கள் நீட்டாக இது மாதிரி வரைஞ்சி கட் பண்ணி எடுத்தால் போதும், ஈஸியாக முடிஞ்சிடும். அப்புறமா நம்ம கட் பண்ணி வரைஞ்சி எடுக்கிறப்போவே அதோட அளவுகளை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, சரியா? அப்படி நீங்கள் குறித்து வைக்கிறப்போ உங்களுக்கு எந்த அளவு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப அந்த நோட்டை பார்க்குறப்பவே புரியும். நீங்கள் நோட்டை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் இந்த ஸ்கூல் பேக்கோட கிளாத்தில் ஸ்டிச் பண்ணலைன்னா நார்மல் கிளாத்தில் கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா பேக் தைக்கிற கிளாத்தில் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பேக்கில் நம்ம தூக்குவோம் தெரியுமா, பிடி, அதுதான் ஸ்டிச் பண்ண போகிறேன். அதோட அளவு வந்து கைப்பிடின்னே கொடுத்துருப்பேன், ஹேண்டில் பீஸ்ன்னு கொடுத்துருப்பேன். ஸோ இந்த பேக் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இது என்னோடய பொண்ணோட பேகு தான். இந்த சைஸ் பேக் தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஹேண்டில் பீஸ் வந்து உயரம் 12.5 இன்ச்சு, அகலம் 2.5 இன்ச்சுன்னு இருக்கும். ஸோ அதை அப்படியே எடுத்துட்டு அதோட எண்டு போர்ஷன் இதை வந்து லைட்டாக இப்படி சரித்து கட் பண்ணிக்கோங்க. ஒன்றுமே இல்லை, இதை ஒரு சின்னதாக ஒரு வளையோ ஏதாவது வச்சு வரைஞ்சாலும் ஓகே தான். உங்களுக்கு எண்டில் இப்படி எண்டு மட்டும் இப்படி கரெக்டாக வளைஞ்சு வரணும். தென் இதுக்கு பேக் பீஸில் வந்து நீங்கள் நெட்டு ஃபேப்ரிக் வைக்கலாம், தென் லைனிங் வைக்கலாம், ஸ்பாஞ்ச் வைக்கலாம். ஆனால் எனக்கு வந்து அங்கே எதுவுமே கிடைக்கல, நான் ஃபீவராக இருந்து கொஞ்ச நாள் போகலை. ஸோ அதெல்லாம் நீங்கள் வச்சுட்டு நம்ம ப்ளவுஸுக்கெல்லாம் அடிப்போம் தெரியுமா, அது மாதிரி வச்சு அடிச்சுட்டு ஐஸ் டேப் இருக்கும். இதை வந்து நம்ம ரோல் கணக்கில் வாங்கி வச்சுருக்கணும்.
இப்போ பிஸ்னஸாக நீங்கள் பண்ணுறீங்கன்னா இது உங்களுக்கு லாபம், நல்ல ஒரு ப்ராஃபிட் இதில் எடுக்கலாம். ஏன்னா பேகுக்கு நீங்கள் வாங்குகிற 1 மீட்டர் கிளாத்து பார்த்தீங்கன்னா 220 ரூபாய் தான் இருக்கும். அதில் 2 பேக் நீங்கள் தைக்கலாம். அப்போது அப்படி நீங்கள் பிஸ்னஸாக பண்ணுறப்போ உங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். அந்த டீச்சரும் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. தென் பார்த்தீங்கன்னா இது 2 பீஸையுமே இது மாதிரி சுற்றி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். அப்புறமா பேக் பீஸோட நம்ம பேக் பீஸ் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பெரிய பீஸ் தான் கட் பண்ணுவோம். உள்ளாடி நம்ம பெரிய அறை இருக்குன்னு தெரியுமா, அதோட பேக் சைடுக்கு நம்ம லைனிங் கிளாத்தும் ஸ்பாஞ்சும் வைக்கணும். அப்போ தான் அது ஸ்டிஃபாக நிற்கும், சரியா? ஸோ அதை வந்து இது மாதிரி நம்ம எண்ட் அதோட நடு பகுதியை கட் பண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம ஹேண்டில் பீஸ் ரெண்டுமே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு லைனிங்கும் ஸ்பாஞ்சும் வச்சு அடித்ததுக்கப்புறமா நைஸ் டேப்பை வந்து நம்ம அடிக்கணும். அதுவும் கடைகளில் கிடைக்கும், ரோலாக தான் கிடைக்கும். இப்போது இந்த நடு சென்டரில் நம்ம மார்க் பண்ணியிருப்போம். 1.5 இன்ச்சு உள்ளாடி மார்க் பண்ணி எடுக்கணும். 1.5 இன்ச்சு தாத்து வச்சு நம்ம மார்க் பண்ணி எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறமா இந்த ஹேண்டிலை வந்து நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணலாம். ஹேண்டில் வந்து இப்படி தான் சரிஞ்சு தான் இருக்கணும், இதே மாதிரி இருக்கணும். ஸோ நீங்கள் கரெக்டாக இந்த வீடியோ ஃபாலோ பண்ணிங்கன்னாலே ஒரு பேக் உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ நீட்டாக வந்து ரெண்டையும் ஒரே சென்டரில் கரெக்டாக வச்சுட்டு இது மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். நான் நார்மல் மிஷினில் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணுறேன், பேகு தைக்கிற மிஷினில் ஸ்டிச் பண்ணலை. அப்படியே நீங்கள் ஸ்டிச் பண்ணுற டைமில் 2-3 வாட்டி ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா நம்ம நார்மல் த்ரெட்டு தானே யூஸ் பண்ணுவோம். பேகு ஸ்டிச் பண்ணுற மிஷினுன்னா கரெக்டாக வந்து நம்ம வேறு த்ரெட்டு யூஸ் பண்ணுவோம். இப்போ 8 இன்ச்சுக்கு நைஸ் டேப் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம ஒரு ஹூக்கு மாதிரி தூக்குறதுக்கு ஒரு இது இருக்குன்னு தெரியுமா, அது ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ 2 வாட்டி ஸ்டிச் பண்ணிவிட்டு இது மாதிரி இந்த டேப்பை வச்சு அடித்து எடுக்கணும். இதுவும் அடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து நைஸ் டேப்பை மேலே வச்சு சும்மா வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தால் போதும். உங்களுக்கு இப்போ இது நூல் பிரிஞ்சு வரும் அப்படின்னு கவலை இருந்தால் லைட்டாக நீங்கள் பொசுக்கி கூட விட்டுக்கோங்க. நார்மல் மிஷினில் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணலான்னா அதோட மிஷினோட நீடில் மட்டும் மாற்றணும். 21 நம்ம 21 போட்டிருக்கேன் நீடிலோட சைஸு. அதை மாற்றிட்டு நீங்கள் நீட்டாக ஸ்டிச் பண்ணலாம். நான் வந்து ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணிட்டேன். நிறைய பேர் வந்து எங்களோட கிளாஸில் வந்து நிறைய பேர் வீட்டில் கொண்டு வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு தான் வந்திருந்தாங்க. இப்போ நைஸ் டேப்பை இதுக்கு மேலே வச்சு நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி கொடுத்து பாருங்கள். ஆனால் நிறைய திங்ஸ் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு சொல்லுங்கள், நான் இப்படி ஸ்டிச் பண்ணுறேன், பேக்கு ஸ்டிச் பண்ணுறேன், உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேளுங்க. தென் பார்த்திங்கன்னா இந்த நம்ம தூக்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு டேப்பு மாதிரி நம்ம கீழே வரும், இந்த ஹேண்டிலுக்கு அப்புறமா ஒரு ஸ்டிப்பு டேப்பு வரும் தெரியுமா, அதுக்காக இது மாதிரி நம்ம 18 இன்ச்சுக்கு 18 இன்ச்சுக்கு 2 பீஸ் வந்து கட் பண்ணி எடுக்கணும். நைஸ் டேப்பு இல்லை திக் டேப்போ போடலாம். இப்போது இதை வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக பேக் பீஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து 4 இன்ச்சு 4 இன்ச்சுக்கு ஒன்று ஒரு பீஸ் கட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக இடையில விட்டு கட் பண்ணணும். அதில் கரெக்டாக கொடுத்துருக்கேன். அது மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த பேக் பீஸோட அந்த கிளாத்தோட நல்ல பக்கத்தை உள் பக்கமாக வச்சு இது மாதிரி டேப்பை அடித்து எடுக்கணும். இது மாதிரி ரெண்டு பீஸும் அடித்து எடுக்கணும். 18 இன்ச்சுக்கு ஒரு டேப் எடுத்திருப்பீங்களா, அந்த டேப்புக்கு ரெண்டு எண்டுலையும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா நம்ம இப்போ ஹேண்டில் பீஸ் அடித்தோம், பேக் பீஸுக்கு ஹேண்டில் பீஸ் வச்சு அடித்தோம். அதில் வந்து இதை ஓரத்தில் வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். எதுக்குன்னா நம்ம அதுக்கப்புறமா பக்கிள் போட்டு நம்ம அந்த பேக்கோட ஒரு நம்ம குறுக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் ஒரு சாதனம் இருக்குது, அதான் பேர் பக்கிள். அதை போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணால் போதும். நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். கிளாத்து ஸ்டிச் பண்ண நம்ம ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறத விட ஈஸின்னு சொல்லுவேன். ஏன்னா கட்டிங் எல்லாம் ஈஸி, வேறு எந்த சைஸுக்கு சைஸ் அப்படி எல்லாம் மாற்ற ஒன்றும் கிடையாது. நல்ல ஒரு ப்ராஃபிட்டு. ஸோ நீங்கள் நான் ப்ளவுஸு ஆரி ஒர்க்கெல்லாம் பண்ணுறதுனால எனக்கு அந்த விஷயம் தெரியுது. இப்போது திரும்ப வந்து 6 இன்ச்சுக்கு திரும்ப ஒரு டேப் எடுத்திருக்கேன். இது எதுக்குன்னா இன்னொரு சைடு அந்த பக்கில் போட்டு நம்ம மாட்டுவோம், அதுக்காக. இப்போது இதை வந்து இது மாதிரி சின்னதாக போட்டு ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இதுவும் ஈஸி தான் ஸ்டிச் பண்ணுறது. இது வந்து கொஞ்சம் நம்ம 2-3 வாட்டி ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா நார்மல் நீடில் ஸ்டிச் பண்ணுறதுனால, நார்மல் மிஷினில் ஸ்டிச் பண்ணுறதுனால நம்ம கரெக்டாக இது மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணால் போதும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் நீட்டாக வந்து உங்களுக்கு சொல்லி தரேன். ஃபஸ்ட்டு எனக்குமே ஒரு ஐடியா இல்லை, எப்படி அரங்கேறும், வேறு யார்ட்டாவது கொடுத்து ஸ்டிச் பண்ணலாமே அப்படியெல்லாம் தோணுச்சு எனக்கு. ஆனால் எனக்கு வந்து இது நம்ம ஸ்டிச்சிங் வந்து என்றைக்கும் கை கொடுக்குமான்னு கேட்டால் தெரியலை. ஏன்னா ஊருக்கு ஒரு 4-5 டெய்லரு, 4-5 இல்லை கூடுதலே இருக்காங்க எங்கள் இடத்துல. ஆனால் இது வந்து நல்ல ஒரு இது காலத்துக்கு அழியாத ஒரு தொழில்னு நினச்சேன். தென் பார்த்திங்கன்னா நம்ம பிஸ்னஸாக பண்ணணுன்னா என்ன நிறைய பிஸ்னஸ் இருக்குது, அதில் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் இது. ஸோ நானே படிக்கணும்னு நினச்சேன். அதுக்கப்புறமா என்னெல்லாம் திங்ஸ் வாங்கணுமோ இது எல்லாமே நம்ம பேகு ஸ்டிச் பண்ணுற கடையில் போனால் நமக்கு கிளியராக அவங்க சொல்லி தருவாங்க. இப்போது இது மாதிரி உங்களுக்கே தெரியும், நம்ம பேகில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் எல்லாம் அதில் போட்டு நீட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும். தென் இதுக்கு எண்டில் பார்த்திங்கன்னா நான் பொசுக்கி விடுறேன்னா விடலாம், இல்லைன்னா இது மாதிரி அடித்து கூட எடுக்கலாம். நான் மடக்கி அடித்து எடுத்துட்டேன். இப்போ பேக் பீஸ் ரெடி ஆகிட்டு, ஸோ இனிமேலும் உங்களுக்கு பேக் ஸ்டிச் பண்ணணும், அதில் வந்து பயங்கர பாடு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. ஆனால் இதில் வந்து நிறைய விஷயங்கள் நான் ஸ்கிப் பண்ணியிருந்தேன். ஏன்னா எங்களுக்கு டைம் பத்தலை, அதனால தான். இப்போது சிப் பீஸ் இருக்குது பாருங்கள், மெயின் கிளாத் நான் ஃபஸ்ட்டு இருந்த சிப் பீஸை தான் அடிச்சிருக்கேன். சிப்பு வந்து ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். எனக்கு சிப் போடவே தெரியாது. இப்போது 2 பீஸ் இருக்கும். அந்த 2 பீஸுக்கும் ஒரு அச்சத்தை மட்டும்தான் நம்ம மடக்கி அடிக்கணும். அடித்ததுக்கப்புறமா நார்மலாக சிப்பில் இது மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணால் போதும்.
டைரெக்டாக கூட நீங்கள் இது மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட் டைமாக ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு அது பர்ஃபெக்டாக வராது, மடக்கொன்று வராது அந்த கிளாத் அப்படி. அதனால் நான் என்ன பண்ணேன்னா இதை ஒரு மடிப்பு ஆல்ரெடி வச்சு மடித்ததுக்கு அப்புறமா ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ சிப்பை போடலாம். சிப்புக்கு வந்து இந்த ரன்னரை போடுறது வந்து ரொம்ப ஈஸி தான். எனக்கு சிப்பு ரன்னர்னு சொல்லிட்டு அது மறந்துட்டே போயிட்டு இருந்தேன். சும்மா நான் சிப்பு ரன்னர்னு மாற்றி மாற்றி சொல்லுவேன். இந்த சிப்புக்கு உள்ளாடி நம்ம பிளாக் கலரில் இருக்குது, அதுதான் சிப்பு. இந்த போடுறோம் இல்லை இப்போது ஸ்டீலில் இருக்குது, இதுதான் ரன்னர். சரியா? இது வந்து ஈஸி, ரொம்ப ஈஸி தான். இப்படி நீங்கள் லைட்டாக பிடிச்சி அழுத்திட்டு பிடிச்சி இழுத்தாலே வரும். நான் வந்து சிப்பு போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். நிறைய இடத்துல நான் வந்து சிப்பு போடுறதுக்கு வராமலே நிறைய பேகு, லஞ்ச் பேக் இதெல்லாம் வேஸ்ட்டாகிட்டு தூர போட்டிருக்கேன். ஆனால் இப்போ தான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து அப்புறமா சுற்றளவு பீஸ் இருக்கும், அதில் நான் 2ன்னு போட்டிருப்பேன், அது 1 தான். 28 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு வீதிக்கு வரும். இந்த பீஸை வந்து நம்ம இப்போ சிப் பீஸ் அடித்து வச்சுருந்தோம் தெரியுமா, அதில் மறைச்சி இது மாதிரி நல்ல பக்கத்தை நல்ல பக்கத்தை சேர்த்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். ரெண்டு பக்கமுமே இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். ரெண்டு பக்கத்துக்கு நல்ல பக்கத்தை இணைச்சி வச்சுட்டு உள் பக்கமாக நல்ல பக்கம் இருக்கிற மாதிரி, பேக் சைடு வந்து நமக்கு பார்வைக்கு அந்த கெட்ட பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு இது மாதிரி அமுக்கு தையல் கொடுக்கணும். அப்போ தான் வந்து அது கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா இலகி பிடிச்சிட்டு நிற்கும். இப்போ நீட்டாக ஸ்டிச் பண்ணியாச்சு. ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணி ஒரு வளைவாக ஒன்று கிடச்சிருச்சு. அப்புறமா பாக்கெட் பீஸ். இந்த பாக்கெட் பீஸ் வந்து நான் எப்படி ஸ்டிச் பண்ணேன்னு எனக்கு சொல்ல தெரியலை. ஏன்னா நான் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணியிருக்கேன், வீடியோ வந்து ஒழுங்காக வரல. பாக்கெட் பீஸ் வந்து நீட்டாக நம்ம பாக்கெட் பீஸ் இருக்குது, நீங்கள் அளவுகளை கரெக்டாக எடுத்துட்டு இது மாதிரி மேல் பக்கமாக லைட்டாக கட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு தெரியலைன்னா தனியாக நான் நார்மல் கிளாத்தில் வேணால் பாக்கெட் பீஸ் ஸ்டிச் பண்ணுறது வீடியோ போடுறேன். பக்கத்து வீட்டில் உள்ள நாய் வந்து ஒரே சத்தம் போட்டுகிட்டு இருக்கு, ஒன்று நினைக்காதீங்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ பாக்கெட் பீஸோட அளவு வந்து கரெக்டாக இருக்குது. பாக்கெட் சிப்போட அளவை வந்து நம்ம எடுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் இன்னும் ஒரு பாக்கெட்டு கொடுக்கறதுக்காக லைனிங் கிளாத் வச்சு அடித்து எடுக்க போகிறேன். லைனிங் கிளாத்து எங்களுக்கு தீர்ந்து போச்சு, அதனால் நார்மலாக ஒரு கிளாத் வச்சு பேக்கோட கிளாத்தை வச்சு தான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பார்ட் வந்து புரியாது, புரியாதவங்க கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, இது எப்படி நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிறத. இந்த பாக்கெட் பீஸ் மட்டும் வேணாம், தனியாக வீடியோ போடுறேன். புரியறதுக்கு சான்ஸ் இருக்காது, ஏன்னா எனக்குமே நிறைய விஷயங்கள் தெரியாது. பேக்கை ஸ்டிச் பண்ணுறது, ஸ்டிச்சிங் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு சைஸ் அளவெல்லாம் கரெக்டாக எடுக்க தெரியும். பட் இது எங்கோட்டி எப்படி ஜாயின் பண்ணுறோன்னு தெரியாது தான். அப்புறமா இது வந்து சுற்றளவு பீஸ். இந்த பாக்கெட் பீஸுக்கு சுற்றளவு ஒன்று தான் வரும். மெயின் கிளாத்துக்கும் நம்ம நேரமாக ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ஒன்று தான் வரும். Zip piece, sorry zip piece வந்து ஒன்று தான் வரும். சரியா? நம்ம மேல் பக்கத்துக்கு அந்த பெரிய ரவுண்டு மாதிரி ஸ்டிச் பண்ண நேரமே அதுக்கு வந்து 2 வரும். உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது புரியும் ஏன் நான் ஒன்று எடுத்தேன்னா. இப்போது இதுலேயும் ரன்னரை போடணும். ரன்னர் போடுறதுக்கு நிறைய இடத்துல நானே மறந்துட்டேன். இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறவங்க பட்டி ஸ்டிச் பண்ணுற டைமில் மாற்றி மாற்றி ஸ்டிச் பண்ணுவோம் தெரியுமா, அது மாதிரி நானுமே மறந்துட்டேன்.
அதுக்கப்புறமா ஒரு சைடு தான் நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணியிருக்கோம் சிப்போட பீஸில். அதுக்கப்புறமா சுற்றளவு ஒன்று தான் இருக்கும். இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் அங்கே தெரியுது, அதை வந்து கட் பண்ணி எடுக்கலாம். சிப்போட சேர்த்து தான் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். இதோட நான் சைஸ் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிட்டேன். ஸோ அதை வந்து கட் பண்ணிவிட்டு நான் வந்து நீட்டாக அடித்து எடுக்கிறேன். நம்ம சுற்றளவு பீஸை வந்து ரெண்டு பக்கமும் இது மாதிரி நல்ல பக்கத்தை சேர்த்து வச்சு அடிக்கணும். நான் 2-3 வாட்டி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா நம்ம நார்மல் மிஷின்லேக்கும் ஸ்டிச் பண்ணுறோம், தையல் மிஷினில் ஸ்டிச் பண்ணுறோம். பேகு தைக்கிற லெதர் தைக்கிற மிஷினில் ஸ்டிச் பண்ணலை. இப்போ உங்களுக்கு தோணலாம், இது வந்து அடி வாங்குமா, மிஷின் இதாகுமா, இது எனக்கு தெரியலை. நான் ஆனால் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது என்னோடய புதிய மிஷின் தான். தைக்கிற என்கிட்ட தையல் படிக்கிறாங்க, அவங்களுக்காக நான் வாங்கி வச்சுருக்க மிஷினு. ஸோ அதில் நான் ஸ்டிச் பண்ணி பழகிட்டேன். பரவாயில்ல, நல்லா தான் ஸ்டிச் பண்ண முடியுது. இப்போது இதோட ரெண்டாக மடித்து இந்த சிப்பீஸை மட்டும் ரெண்டாக மடித்து ரெண்டு சைடு இது மாதிரி நடுவுக்கு லைட்டாக கட்டிங் கொடுக்கணும். அப்புறமா சுற்றளவு பீஸ் நம்ம தைச்சோம் இல்லை, அதுக்கும் இது மாதிரி ரெண்டு சைடும் சின்னதாக கட் பண்ணுங்கள். அவசரத்தில் பெருசாக கட் பண்ணக்கூடாது, கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கட்டிங்ஸ் தான் நமக்கு கரெக்டான ஷேப்பு கொடுக்கும். பாக்கெட் பீஸ் ஆகட்டும், ஃபுல்லாக சுற்றளவு பீஸ் ஆகட்டும், நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ வேறு எதுவுமே இல்லை, இதில் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கோ ஸ்டிச் பண்ணுறதுக்கோ எதுவுமே இல்லை. ஃபுல்லாகவே இந்த ஒரு சின்ன கட்டிங்ஸ் மட்டும்தான் நம்ம கொடுத்து அதை கரெக்டாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறோம். இப்போ சிப் பீஸுக்கு ஒரு சைடு தான் நம்ம சிப் அடிச்சிருப்போம், அந்த சைடில் வந்து மடிச்சது மாதிரி ஸ்டிச் பண்ணணும். இந்த ஸ்டிச் பண்ணாமல் டேரெக்டாக ஸ்டிச் பண்ணுறவங்களும் ஸ்டிச் பண்ணலாம். பட் இது வந்து கண்டிப்பாக நம்ம கம்பல்சரியாக கொடுக்கணும். மிஷினில் வேறு ஃபுல்லாக த்ரெட்டு வந்து போயிட்டே இருந்து எனக்கு அது சுத்தமாக பிடிக்கலை. அப்புறமா இதை ரெண்டாக மடித்து பாக்கெட் பீஸை ரெண்டாக மடித்து மேலேயும் கீழேயும் ஸ்டிச் பண்ணணும். பாக்கெட் என்னென்னா ஃப்ரண்ட்டில் ஒரு அரை வரும் தெரியுமா, அதுதான் பாக்கெட் பீஸுன்னு சொல்கிறது. இப்போ இந்த கட்டிங் கொடுத்துருக்கோம். கொடுத்ததுக்கப்புறமா நம்ம சுற்றளவு பீஸ் ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம். அதை எடுத்து வச்சு சுற்றி தைச்சாலே போதும், நீட்டாக ஸ்டிச் பண்ணலாம். இப்போது மேல் பக்கமாக நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணணும். இதுக்கு வந்து லைட்டாக நம்ம கொஞ்சம் இடத்துல தான் ஸ்டிச் பண்ணணும். ஃபுல்லாக சுற்றி ஸ்டிச் பண்ணால் கரெக்டான அந்த ஷேப் கிடைக்காது. தென் கீழ் பக்கமாகவும் அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். இது வந்து உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் மாற்றி ஸ்டிச் பண்ணுனா நீங்களே வச்சு பாருங்கள், சரியா? வச்சு பார்த்து கரெக்டாக வேணால் பின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைமே நம்ம பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ண முடியாது. ஸோ பின் பண்ணி வச்சதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது நல்ல பக்கம் வந்து நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஜாயின் பண்ணணும். அப்போது நல்ல பக்கம் நல்ல பக்கத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு இது மாதிரி நம்ம ஒரு சின்னதாக ஒரு கட்டிங் கொடுத்துருக்கோம் தெரியுமா, முக்கோண ஷேப்பில். அந்த கட்டிங்ஸில் கரெக்டாக வச்சு கொஞ்சோண்டு இடத்துக்கு ஸ்டிச் பண்ணுங்கள். அப்புறமா இது மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். அந்த ஸ்ட்ரைட் போர்ஷனுக்கு கீழ் பக்கம் மட்டும்தான் ஸ்ட்ரைட் போர்ஷனாக இருக்கணும். மேலே பார்த்தீங்கன்னா சூப்பராக வளைஞ்சு வரணும். அதுக்காக தான் நான் இப்போது ஒரு சைடு வந்து மேலே ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கீழ் பக்கமாக ஸ்ட்ரைட் பீஸாக ஸ்டிச் பண்ணி அந்த எட்ஜஸ் எல்லாம் கரெக்டாக வரணும், அப்போ தான் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. வளைஞ்சு வர இடத்துல வளைஞ்சு வரணும். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு மேல் பக்கமாக ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ண மாட்டேன், வளைச்சி ஸ்டிச் பண்ணுவேன், ஒரு ஆர்ச் மாதிரி. ஸோ அதுவும் வந்து நம்ம நீட்டாக பிடிச்சி ஸ்டிச் பண்ணால் ஓகே தான். நான் எல்லாம் சுடிதாருக்கு கூட சிப்பு வைக்கிறதுக்கு யாராவது கேட்டால் சிப்பு வைக்க மறந்துட்டுன்னு சொல்கிற ஆள். ஆனால் இதில் வந்து நீட்டாக ஸ்டிச் பண்ணிட்டேன். எனக்கே நம்ப முடியலை, அந்த அளவுக்கு ஈஸி தான், ரொம்ப ஈஸி. சிப் வைக்கிறதே எனக்கு வராது. அந்த டீச்சர்கிட்டே நான் ஃபஸ்ட் நாளே சொன்னேன், எனக்கு சிப் வைக்கவே வராதுன்னு. அப்போ அவங்க சொன்னாங்க என்கிட்ட, லாஸ்ட் நீங்கள் போகும்போது பாருங்கள், சிப்பெல்லாம் வச்சு எல்லாம் ஃபினிஷிங் பண்ணிட்டு தான் போவீங்கன்னு. அது மாதிரியே நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். நம்மளோட இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்குது அதை பொறுத்து தான் நம்மளோட அவுட்புட் பெஸ்ட்டாக வரும். இப்போ நீட்டாக வந்து அடுத்த சைடும் ஸ்டிச் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டிச் பண்ணணும், அப்போ தான் அது நீட்டாக வரும். இதில் வந்து நம்ம ஒரு இடத்துல ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்த இடத்துல த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு அடுத்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணோம், அவ்வளோ தான் சிரமமாக இருக்கும், வேறு எந்த கஷ்டமுமே இல்லை. நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து லஞ்ச் பேக் இருக்குது, ஷாப்பர் பேக் இருக்குது, குட்டி ஹேண்ட் பேக் இருக்குது. நிறைய ஸ்டிச் பண்ணினோம். ஒரு 6 வெரைட்டி ஸ்டிச் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து பவுச்சும் நார்மல் சுமால் பர்ஸும் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு தேவைன்னா ஃபஸ்ட்டு கிளாஸ் போய் பார்த்துக்கோங்க. நான் அதில் வந்து நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருப்பேன். இப்போ ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு ஓரளவுக்கு. அப்புறமா மேல் அந்த சிப்பு போர்ஷன்லேருந்து வளைச்சி அழகாக ஸ்டிச் பண்ணி எடுக்கும்போது பாக்கெட் பீஸ் கிடைக்கும். உங்களுக்கு டவுட் இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்க ஸ்கூல் பேக்கை எடுத்து வச்சு பாருங்கள், சரியா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறப்பவே உங்களுக்கு வேணால் பார்க்கலாம். ஒவ்வொரு பீஸாக நீங்கள் பார்த்து கூட ஸ்டிச் பண்ணலாம். நான் வந்து லஞ்ச் பேக் வந்து ஸ்டிச் பண்ணுறப்போ கிளாஸுக்கு போகலை. நான் என் வீட்டில் இருந்த லஞ்ச் பேக்கை பார்த்து தான் ஸ்டிச் பண்ணேன். அந்த டீச்சரே சொன்னாங்க, உங்களுக்கு ஐடியா வேணும், இந்த பீஸ் எல்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சால் கூட அந்த பீஸை எடுத்து வச்சு பார்த்தாலே, இனி இந்த பேக் நாங்கள் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பேக்கை பார்த்தாலே எங்களுக்கு அந்த அளவுகளெல்லாம் புரியணும். உண்மை தான் அது. இப்போது மெயின் பீஸ் வந்து ரெண்டெண்ணத்தில் ஒன்றை வந்து பேக்கு ஹேண்டில் பீஸ் நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருப்போம், இன்னொரு பீஸ் வந்து இருக்கும். அதை வந்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு வந்து 12 இன்ச்சஸ் இருக்கும், 12 இன்ச்சு வீதி இருக்கும். அந்த வீதிக்கு தான் ரெண்டாக மடித்து மேலேயும் கீழேயும் முக்கோண ஷேப்பில் சின்னதாக ஒரு டாட் அடித்ததுக்கப்புறமா அதில் ஒரு 2 இன்ச்சு மேலே இது மாதிரி நீங்கள் பாக்கெட் பீஸை அடித்து எடுத்துக்கோங்க. சூப்பராக அடித்து எடுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வளைச்சி தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ கீழே எப்படி நம்ம கீழே வளைச்சி ஸ்டிச் பண்ணுறதுக்கானனால கீழே கொஞ்சம் இடம் ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலேயும் அது மாதிரி முக்கோண ஷேப்பில் நம்ம அடிச்சிருப்போம் தெரியுமா, குட்டியாக கட் பண்ணியிருப்போம் தெரியுமா, 2 பீஸுக்கும் இடைய அந்த பீஸில் வச்சு தான் நம்ம இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும். கரெக்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க, நீட்டாக வரும். அந்த வளைவுகள் உங்களுக்கு வரலைன்னா நீங்கள் திருப்பி ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டிச்சஸை ரிமூவ் பண்ணிவிட்டு நீட்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே பெர்ஃபெக்டாக வர்றது கிடையாது. நானுமே 2-3 வாட்டியெல்லாம் பொழிச்சு எடுத்துகிட்டு தான் ஸ்டிச் பண்ணேன். அங்கே வந்த நிறைய பேருக்கு மோஸ்ட்லி அப்படி தான் நடந்துச்சு. ஆனால் அதுலேயும் பெஸ்ட்டான அவுட்புட் கடைசியில் கிடச்சிருச்சு. ஏனோ தானோன்னு ஸ்டிச் பண்ணாமல் எங்களுக்கு கிடச்ச ட்ரைனர் வந்து நல்லா தான் எங்களுக்கு சொல்லி தந்திருந்தாங்க. ஸோ படிக்கிற டைமு நிறைய பேர் ஃபீஸு கட்டியெல்லாம் படிப்பாங்க, ஃப்ரீயாகவும் படிக்கிறாங்க. பட் ஃப்ரீயாக படிக்கிறதுனால நம்ம ஃப்ரீயாக தானே படிக்கிறோம் அப்படின்னு ஏனோ தானா படிக்காமல் இது நமக்கு லைஃபுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு படித்தோன்னா நம்ம கண்டிப்பாக நல்ல ஒரு பெஸ்ட் அவுட்புட்டை கொண்டு வரலாம். நானும் அப்படி தான் படித்தேன். சரி, என்றைக்கு நமக்கு இந்த ஸ்டிச்சிங் கை கொடுக்குமான்னு கேட்டால் தெரியாது, முடியாது. அதனால் சரி பேக் தைச்சாவது பிழைக்கலாம் அப்படின்னு உள்ள ஒரு மோட்டிவில் தான் படித்தேன். ஆனால் உண்மையில் எனக்கு கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது. நான் கண்டிப்பாக இனிமேல் யாருக்காவது பேக் தைக்கணுன்னா தைச்சி கொடுக்கலாம். ஹேண்ட் பேக்கெல்லாம் தைக்கலான்னு ஐடியா இருக்குது. ஸோ யாருக்காவது வேணும்னா கேளுங்க, நான் உங்களை ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். அப்புறமா இது வந்து லாபம் தான். இது நம்ம பிஸ்னஸாக பண்ணுறப்போ நல்ல லாபம். அதனால் எனக்கு கொஞ்சம் ஐடியா இருக்குது ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு. தென் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கனாலே நான் ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ சுற்றி அழகாக ஸ்டிச் பண்ணியாச்சு, அழகான பாக்கெட் ரெடி ஆகிட்டு. ஸோ அந்த பாக்கெட் பீஸ் ஃபஸ்ட்டு ஃப்ரண்டில் நான் அடித்தது உங்களுக்கு டவுட் இருக்கும் கண்டிப்பாக, நீங்கள் கேட்கலாம், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியாக இருக்கேன். இப்போ நீட்டாக ஃபுல்லாக சுற்றி ஸ்டிச் பண்ணியாச்சு. அப்புறமா இனிமேல் வந்து அந்த ஹேண்டில் பீஸை வந்து பேக் சைடு ஃபிட் பண்ணணும். அப்புறமா சுற்றளவு நம்ம ஒரு சிப்பு ஃபஸ்ட்டு ஒன்று ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தோம், அந்த சிப்பையும் கூட ஸ்டிச் பண்ணால் போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணக்கூடிய பேகு தான் School Bag. எப்படி எங்கோட்டு ஸ்டிச் பண்ண எப்படி வந்துன்னு எனக்கு தெரியலை. இதுலேயும் அப்படி தான் இந்த சிப்பு ரெண்டையும் முக்கோண ஷேப்பில் சின்னதாக குட்டியாக ஸ்டிச் கட் பண்ணணும். அப்புறமா அந்த சுற்றளவு பீஸையும் வந்து நடு சென்டர் எடுத்து ரெண்டு சைடும் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த பேக்லேயும் ரெண்டு சென்டருக்கும் சென்டர் பாயிண்ட் எடுத்து தான் நம்ம ஸ்டிச் பண்ணியிருப்போம், கட் பண்ணியிருப்போம். அந்த சென்டர் பாயிண்ட் எல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணி சுற்றளவு அடித்து எடுத்தால் போதும், நீட்டாக ஸ்டிச் பண்ணலாம். ஸோ ஒரு அழகான பேக் நீங்களும் ஸ்டிச் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு கிளாஸில் என்ன ஷாப்பர் பேக் போடணுமா இல்லை லஞ்ச் பேக் போடணுமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீட்டாக ஒரு நார்மல் மிஷின்லேயே ஸ்டிச் பண்ணியாச்சு, இதுக்காக வேறு மிஷின் எதுவும் தேவையில்லை. தென் பார்த்திங்கன்னா இது எப்படி நீங்கள் இந்த கிளாஸுக்கு போனீங்கன்னு நிறைய டவுட் உங்களுக்கு இருக்கும். நான் வந்து மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கேன், கவர்மெண்ட் அப்ரூவ் ஆன குழு தான். ஸோ அதில் வந்து கிராமப்புறங்களுக்கு வந்து இது மாதிரி பெண்களுக்கு வீட்டில் இருந்தே தொழில் செய்து பணம் ஈட்டதுக்காக கவர்மெண்ட் முதலமைச்சர் ஸ்கீமில் வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 20 நாள் கிளாஸு எங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதில் நிறைய கிளாஸ் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. பொக்கே மேக்கிங், அப்புறம் ஆரி கிளாஸ், டெய்லரிங் கிளாஸ் நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஏரியாவில் எந்த கிளாஸ் உங்களுக்கு தேவைப்படுதோ அதை நீங்கள் கேட்டு உங்கள் குழுவில் டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணி சேரலாம். உங்கள் பஞ்சாயத்து வழி தான் இந்த இது கிளாஸ் வந்து ரன் பண்ணுறாங்க. இதில் வந்து லோன் கூட கிடைக்கிது உங்களுக்கு.
அது ரொம்ப முக்கியம். வட்டி கம்மியான லோன் கூட கிடைக்குது. ஸோ உங்களுக்கு தொழில் செய்கிறதுக்காக நிறைய வாய்ப்புகள் வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை பிரயோஜனப்படுத்திக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பேகுக்கு நம்ம பாக்கெட் பீஸ் எப்படி ஸ்டிச் பண்ணோம், அதே மாதிரி தான் ஃபுல்லாக வந்து ரவுண்டு போர்ஷனில் வர இடத்துல ரவுண்டு மேல் பக்கம் ரவுண்டு போர்ஷனில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணோம். அப்போ தான் அழகாக இருக்கும். ஸ்கொயராக இருக்கிறதுக்கும் ரவுண்டாக இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. இதில் வந்து அளவுகளை உங்களுக்கு தேவைக்கு கூட்டி கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். பெரிய பேக்காக வேணால் பெரிய பேக்காக ஸ்டிச் பண்ணலாம். எனக்கு கரெக்டாக அளவு தெரியலை. உங்களுக்கு பெரிய பேக் ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அளவு கேளுங்க. நான் என் டீச்சர்கிட்ட கேட்டு கூட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் அளவுகளை. அப்புறம் என்னோடய சேனலில் வந்து ஆரி கிளாஸ் போயிட்டுருக்கு. உங்களை ஆரி கிளாஸ் படிக்கணுன்னா ஃப்ரீ கிளாஸ் தான் போயிட்டுருக்கு, அதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதுலேயே நான் எண்டு எல்லா இடத்துலையும் ரெண்டாக மடித்து நடுவில் கட்டிங் கொடுத்துருப்பேன். அந்த கட்டிங்ஸை நம்ம சுற்றளவுக்கும் கட்டிங் கொடுத்துருப்போம் இல்லை, அதில் வச்சு ஜாயின் பண்ணி சுற்றி அடித்தா போதும். ஆனால் அடிக்கிறப்போ மேல் பகுதி அதுக்கும் ரவுண்டாக தான் வரணும், ஸ்கொயராக வரக்கூடாது. நீட்டாக நான் ஸ்டிச் பண்ணேன். எல்லா இடத்துலையும் 2-3 வாட்டி ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஏன்னா நான் நார்மல் மிஷினில் ஸ்டிச் பண்ணுறதுனால எனக்கு ஒழுங்காக வந்து ஸ்டிச்சஸ் வந்து ஒழுங்காக விழாது, உங்களுக்கே தெரியும். ஸோ அவ்வளவு ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அழகான ஒரு பேக் ஸ்டிச் பண்ணியாச்சு. ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருச்சு. என்னாலே நம்ப முடியலை. நான் நிறைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸ் போட்டதெல்லாம். அது மட்டும் இல்லை, அங்கே எல்லாருமே அவங்களோட பேக்கை வந்து ஸ்டிச் பண்ணி ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபைனல் கிளாஸும் ரொம்ப நல்லபடியாக போயிட்டு. ஸோ இந்த கிளாஸ் வந்து பேகு கிளாஸ் வந்து இனிமேல் உங்களுக்கு யாருக்காவது இது புரியலைன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் களியக்காவிளை சைடு இருந்தீங்கன்னா டேரெக்டாக கூட வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தர ரெடியாக இருக்கேன். வேணும்னா நீங்கள் டேரெக்டாக வரலாம். திங்ஸ் வந்து நம்ம மார்த்தாண்டத்தில் கிடைக்குது. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு மார்த்தாண்டத்தில் பம்மத்தில் கிடைக்குது. வேறு எந்த இடமும் எனக்கு தெரியலை. அப்படி எங்கேயாவது உங்களுக்கு பேக் ஸ்டிச் பண்ணுற கிளாத்து கிடைக்கும் அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தென் டிஸ்ட்ரிக் கூட சொல்லுங்கள், சரியா? எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத கூட சொல்லுங்கள். அப்போ எல்லாருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நீட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா அந்த சைடு இருக்க அந்த ஸ்கொயர் டைப்பில் இருக்க கிளாத்தை மட்டும் நான் கட் பண்ணி எடுக்கிறேன். கட் பண்ணி எடுத்தால் தான் அது நீட்டாக வரும். நீட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. ஓரளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு பேக் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இதில் ஹாப்பி என்னென்னா, நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு நம்மளே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த பேக் கிளியற வரைக்கும் சொல்லுவாங்க, என்னோடய அம்மா ஸ்டிச் பண்ணி தந்தது, என்னோடய மம்மி ஸ்டிச் பண்ணி தந்ததுன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு என்னோடய பிள்ளை கூட கேட்டிருந்தா, அம்மா எனக்கா நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்கன்னு. ஆனால் எங்களுக்கு அதை சப்மிட் பண்ணணும். அவங்க கோர்ஸ் நமக்கு ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே அங்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. சரி பரவாயில்ல, அது ஒரு நல்ல ஒரு கலையை நம்ம கற்றுக்கிட்டோம். நம்ம இனிமேல் கிளாத் வாங்கினா நம்மளே ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறதுல நான் ஸ்டிச் பண்ணி முடித்தேன். இது எல்லாமே எட்ஜஸ் எல்லாம் கரெக்டாக நம்ம நிமித்து எடுக்கிறப்போ நீட்டான ஒரு அவுட்புட் கிடைக்கும். பட் எனக்கு வந்து கிளாத்து பத்தாமல், நான் சுகம் இல்லாமல் கிடந்து கிளாத்து பத்தாமல் எனக்கு ப்ளூ கலர் கிடச்சிருந்து. நிறைய பேர் வந்து பிளாக்கில் தான் ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க.
பாருங்கள், நிறைய பேர் வந்து கிளாத்து பற்றாமல் நம்ம கொஞ்சம் இடம் கொஞ்சம் இடம் அப்படியெல்லாம் வித்தியாசமாக ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. நான் மட்டும்தான் ஃபுல்லாக ப்ளூவில் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அழகான பேக் நீங்களும் ஸ்டிச் பண்ணலாம். வீடியோ இஷ்டப்பட்டா லைக் பண்ணணும். அப்படி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.